ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கின்றதே. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாய் இருக்க வேண்டும் நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் அப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்ற மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை என்று நீ என்னிடம் கேட்கலாம். உன்னை ஒரு இடத்தில் இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களை நீ கற்று தேர்ந்தவை. அதை நீ உன் புதிய நிகழ்வுகள் எப்படி அதை செயல்படுத்தப் போகிறாய் என்பதை நான் கண்கூடாக பார்க்க வேண்டும். அதற்கு நீ தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான் இப்பொழுது உனக்கு அந்த பரீட்சையை வைக்கப் போகிறேன். அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அது நீண்ட காலத்திற்கு உன் கூடவே வரும். அது நல்ல முறையில் இருக்க வேண்டுமென்றால் நான் உனக்கு இந்த வைக்கும் பரீட்சையில் நீ தேர்ச்சி பெற்றுதான் ஆக வேண்டும். நான் இப்படி செய்வதற்கு காரணம் உன்னை நீ இன்னும் சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. எனக்கு புரிகிறது, நீ உனக்குள்ளே சண்டை அடித்துக் கொண்டிருக்கின்றாய். எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை மாற்ற நீ உன்னிடத்திலேயே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையற்ற சூழலெல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த குழப்பத்தைக் கண்டு நீ பயந்து விடாதே. எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று பயத்தில் நீ இருந்து விடாதே. எல்லாமே மாறப்போகிறது, எல்லாமே மாறப்போகிறது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகிறது. உன்னுடைய துன்பமான வாழ்க்கை எல்லாமே மாறப்போகிறது. உன் குழப்பமான மனநிலை எல்லாம் மாறப்போகிறது. விரைவாகவே மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் கரம் கொண்டு அதை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதில் எல்லா செல்வ வளங்களும் நிறைந்திருக்கும்படி நான் உனக்கு தரப்போகிறேன். நல்ல பெயரும் நல்ல குணமும் பெற்ற என் குழந்தை மென்மேலும் வளர்ந்து சிறப்புடன் வாழப்போகிறது. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அங்கு இருக்கப் போகிறது. நிலைத்து நிற்கும் உன் செல்வ வளங்களை எல்லாம் பெற்று சீரும் சிறப்புமாக நீ வாழப்போகின்றாய். நான் உனக்கு கொடுக்கும் இந்த அழகிய வாழ்க்கை நான் ஆசீர்வதித்து கொடுத்தது. அப்படி அந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றால் இப்போது நான் வைத்திருக்கும் பரீட்சையில் நீ தேர்ச்சி பெற்றுதான் ஆக வேண்டும். எல்லாவற்றையும் கொடுத்து இப்படி என்னை ஒரு கொக்கியில் இழுத்து விட்டாயே சாயப்பா என்று நினைக்கலாம். உனக்கு ஏற்கனவே சொன்னது போலத்தான் நீ இன்னும் பக்குவப்பட வேண்டியிருக்கிறது. நீ இன்னும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதற்கான சிறு வழிதான் இது. நிச்சயம் உன் வாழ்க்கை அழகாக மாறும். இதில் மட்டும் தேர்ச்சி பெற்றுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன்.